பார்வோ வந்து ஒரு பத்து நாள் கழித்து ஒரு பத்து குட்டிக்கு மட்டும் ஃபஸ்ட்டு வேக்சின் போடுறோம். அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் பூஸ்டர் போடணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லா குட்டிக்கும் இப்போ வேக்சின் போட்டிருக்கோம். எல்லாத்துக்கும் இல்லை, ஒரு பத்து குட்டிக்கு மட்டும் இப்போ வேக்சின் போட்டிருக்கோம். ஒன்று ரெண்டு குட்டினா எப்படி இருந்தாலும் வேக்சின் போட முடியும். இப்போ இத்தனை குட்டிங்க இருக்கிறனால எங்களால் வேக்சின் போடுறது கொஞ்சம் டிலே தான். கொஞ்சம் இல்லை, நிறையா நாள் ஆயிடுச்சு. அது ரொம்ப கஷ்டம்தான். நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம், வேக்சின் எப்படியாவது போட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி. கிட்டத்தட்ட நிறைய பப்பீஸ் இருக்கா, எல்லாத்துக்கும் போடுறது கொஞ்சம் கஷ்டம் தானே ஒரே நேரத்தில் போடுறதுக்கு. அதான் இப்போது மட்டும் ஒரு பத்து பப்பிக்கு போட்டிருக்கோம். மீதி வந்து நாங்கள் சீக்கிரம் போட்டுருவோம். மீதி இருக்கிற பப்பிங்களுக்கு நாங்கள் சீக்கிரம் போட்டுருவோம். பார்க்கலாம். நாங்களும் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், எல்லாத்துக்கும் போட்டுடலாம், எப்படியாவது வேக்சின் போட்டுடலான்ட்டு. ரொம்ப என்ன சொல்கிறது, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது வேறு ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும். அதனால் எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் போட முடியல. போட்டுடலாம், சீக்கிரம் எல்லாத்துக்குமே போட்டுடலாம்.